நாடாளுமன்றம் சட்டமன்றங்களில் பேச வாக்களிக்க லஞ்சம் வாங்குவது குற்றமே, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற அவையில் வாக்களிக்க மற்றும் பேசுவதற்கு எம்பி எம்எல்ஏக்கள் லஞ்சம் வாங்குவது குற்றம், குற்றம் வாங்கும் எம்பி எம்எல்ஏக்கள் தண்டனைக்குரியவர்கள் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. உச்சநீதிமன்ற ஏழு நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு இவ்வாறு தீர்ப்பளித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் பிரதமராக இருந்த பி வி நரசிம்மராவ் தலைமையிலான கூட்டணி ஆட்சியை கவிழ்க்கும் வகையில் கூட்டணியில் இருந்து கொண்டே ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி உறுப்பினர்கள் மாற்றுக் கட்சிக்கு வாக்களித்தனர். இந்த வழக்கின் விவகாரம் தொடர்பாக வழக்கில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு வழங்கியிருந்தது. அந்த தீர்ப்பை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றும் வகையில் தற்போது ஏழு நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு வழங்கியுள்ளது. அப்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு பி வி நரசிம்மராவ் வழக்கின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது, சட்டப்பேரவை நாடாளுமன்றத்தில் லஞ்சம் வாங்கும் உறுப்பினர்கள் விசாரணையிலிருந்து விலக்கு கோர முடியாது, சட்டப்பேரவை நாடாளுமன்றத்தில் வாக்களிக்க லஞ்சம் வாங்குவது பொது வாழ்க்கையில் நேர்மையை சீர்குலைப்பதாகும். எனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு பி வி நரசிம்மராவ் வழக்கின் தீர்ப்பு ரத்து செய்யப்படுகிறது. லஞ்சம் வாங்குவது என்பது நாடாளுமன்ற சிறப்பு உரிமைகளால் பாதுகாக்கப்பட்டது அல்ல. நாடாளுமன்ற சலுகையை பயன்படுத்தி எம்பி லஞ்சம் வாங்கி சட்ட பாதுகாப்பை பெறுவதை அனுமதிக்க முடியாது. எம்பி எம்எல்ஏக்கள் லஞ்சம் வாங்கினாலும் குற்றமே. லஞ்சம் வாங்குவது என்பது எம்பி எம்எல்ஏக்களின் தனிப்பட்ட குற்றம். மாநிலங்களவை தேர்தலில் வாக்களிக்க லஞ்சம் பெறுவது எம்எல்ஏக்களின் மீதும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழும் நடவடிக்கை எடுக்க முடியும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது.